கிளாரிட்டி எந்த ஆங்கிள் பார்த்தாலும் கிளார் இல்ல, கிளியரான விஷயம் கிடைக்குது.
சரி.
உங்க பழைய கண்ணாடி போட்டுக்கோங்கன்னா இதுல ரிங்ஸ் அப்படியே தெரிஞ்சிருப்பாங்க, ஃபிளாஷஸா இருக்கு, கிளார் ஆகி.
ம். ஆமா.
இதுல ஆக்சுவலா செவன் தான் இருக்கு. ரெண்டு அளவுக்கு ஃபிளாஷ் தெரியுது பாருங்க. இப்படி எந்த ஆங்கிள் பார்த்தாலும் இந்த கிளார் அடிச்சுக்கிட்டே தான் இது.
ம். இப்போ நான் இத போடும்போது ஒரு டூ இயர்ஸ் ஆச்சு.
சரிண்ணா,
அப்ப செவனே இருந்துட்டு போட்டும், நம்ம ரொம்ப அதிகமா வேண்டாம் அப்படின்னு நெனச்சுட்டேன்.
சரி சரி.
இப்போ வந்து ரொம்ப கஷ்டமா தெரியுது.
நார்மலா பாக்குற கிளாரிட்டில இருந்து ஃபோக்கஸ் மிஸ் ஆகும்போது பிரெயினுக்கு போற சிக்னல் வீக் ஆயிடும், எடுத்துக்காது.
ம். அதனால கண்டிப்பா அந்த பவர் தான் போடணும்.
நமக்கு அந்த ஒரிஜினாலிட்டி விஷன் வேணும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப இப்ப இதுல பார்க்கும்போது ரியல் லைஃப் கிளாரிட்டி, ஷார்ப்னஸ் எல்லாமே உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும்.
ஆமாமா. அப்போ தேர்ட்டீன் இருந்துட்டே நான் வந்து கண்ணாடி இல்லாம நடந்திருக்கிறேன். என்ன ம்.
ஆமா, சென்சிட்டிவா இருக்கும் அந்த பிரச்சனையை வந்து பேலன்ஸ் பண்ண முடியுது. உங்களுக்கு வந்து பேலன்ஸ் பண்ண முடிஞ்சது.
ஆ இது ஆமா.
கம்ஃபர்ட் என்ன இதுல இப்ப நீங்க இது போட்டிருக்கீங்க, இதோட ஷார்ப்னஸ் வந்து அக்யூரசி ரொம்பவுமே நல்லா இருக்கு.
ஆமா.
நைட் டைம் நார்மல்
சரி, சரி. இருந்தாலும் இந்த கண்ணுக்காக நான் வண்டி ஓட்டுறதில்ல.
ஓட்டுறதுல இப்ப இதை நீங்க போட்டுட்டு டிரைவ் பண்ண இப்ப அந்த வீக் பாயிண்ட்டை நம்ம சரி பண்ணிட்டோம்.
ஓட்டலாம். சரி.
இப்ப நீங்க உங்களால நார்மலா பார்க்கலாம், விஷன் கிளாரிட்டியும் நல்லா ஃபீல்.
ஆமா. நல்லது, நல்லது. பழைய அந்த அந்த பவருக்கு வந்து நின்றுச்சு.
ஆமா,
லேசர் பண்ணி இருபது வருஷம் ஆச்சு. லேசர் பண்ணும்போது செவனுக்கு வந்துச்சு.
சரிங்க சார்.
திரும்பி பழசு அது இருக்கும்.
கண்ணாடி மூலியமா மறுபடியும் பார்வையை ரீட்டைன் பண்ணியாச்சு.
ஆ அப்படின்னு பண்ணியாச்சு. ஆமா.